இந்த மூணாவது பாகத்தில் எதை பார்க்க போறோம் அப்படின்னா, Brussels Effect அப்படின்னு ஒன்று இருக்குங்க. இந்த Brussels Effect என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஐரோப்பிய யூனியன் இருக்குங்களா, EU அப்படின்னு சொல்லக்கூடியது. அந்த ஐரோப்பிய யூனியனுடைய சக்தி, அந்த சக்தியை அவங்க எப்படி யூஸ் பண்றாங்கன்னா, அவங்க அதாவது அவங்களுடைய பலம், அதை எப்படி அவங்க வைக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல வந்து உலகத்தரம் அதை நிர்ணயிக்கிறது. அது சார், இந்த உலகத்தரத்தை எதுக்கு நிர்ணயிக்கிறாங்க? ட்ரேடு பிராக்டிசஸ், அதாவது வர்த்தகம் சார்ந்த முன்னெடுப்புகள், அதுக்கான உலகத்தினுடைய தரத்தை நிர்ணயிக்கிறவங்க இந்த Brussels Effect அப்படிங்கிறது. அதுக்கப்புறம் என்ன பண்றாங்கன்னா, சரி நீங்க வர்த்தகம் இதனுடைய ரூல்ஸ் ரெகுலேஷன்ஸ் எல்லாம் போட்டதுக்கு அப்புறமா அதை வந்து என்ன பண்ணாங்கன்னா ஒழுங்குபடுத்துவாங்க. இல்லைன்னா ஒரு மாதிரி கட்டுப்பாட்டுகள்லாம் நிறைய விதிப்பாங்க. கட்டுப்பாடுகள், ஒழுங்குமுறை, அதை சார்ந்த பலதும் இருக்கும். இதையெல்லாம் முன்னெடுத்து செய்கிறது. இந்த ஒரு எஃபெக்ட்டுக்கு பேர் தான் Brussels Effect அப்படின்னு பேர். இது அவங்க அதை வந்து போட்டுட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், யாராலையும் அதை வந்து தடுக்க முடியாது. அவங்க என்ன சொல்றாங்களோ, அதாவது நீங்க எந்த விதமான உள்நாட்டு வெளிநாட்டு பன்னாட்டு வியாபாரங்கள் செய்யணும்னா இந்த சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு அந்த ஒழுங்குமுறைக்கு உட்பட்டு தான் நீங்க செய்ய முடியும். அதுல இருக்கக்கூடிய தரக்கட்டுப்பாடுகளுக்கும் நீங்க வந்து அதை ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறது தான் அதனுடைய அர்த்தம். இதுதான் Brussels Effect. Brazil இல்ல, Brussels. சார், இந்த பிரசில் எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதுதான் வந்து பெல்ஜியம் நாட்டினுடைய தலைநகரம், அங்க இருக்குது.
ஆண்ட்வெர்ப் அப்படிங்கிற இடத்துல வந்து உலகத்திலேயே மிகப்பெரிய டைமண்ட் வியாபாரம் நடக்கக்கூடிய இடம். ஸோ லண்டனில் பார்த்தீங்கன்னாக்கா மெட்டல் மார்க்கெட்ஸ் இருக்குது, லண்டன் மெட்டல் மார்க்கெட்னு சொல்லுவாங்க. அங்கே வந்து பல உலோகங்கள்லாம் வியாபாரம் ஆகக்கூடிய இடம். ஒவ்வொரு இடத்துலையும் இந்த மாதிரி உலக பணக்காரர்கள் வந்து முதலீடு செய்திருப்பாங்க, பன்னாட்டு நிறுவனங்களில் இருப்பாங்க, அவங்களுடைய ரெப்ரசன்டேட்டிவ் இருப்பாங்க. ஆக மொத்தம் குறிப்பாக நம்ம வந்து இந்த Brussels அண்ட் லண்டன் UK இந்த ரெண்டு கண்ட்ரியை மட்டும் எடுத்துக்கிட்டோம்னா நமக்கு நல்லாவே தெரிய வரும். இந்த மாதிரி பெரிய பெரிய பணக்கார, உலகத்திலேயே மிக பணக்காரர்கள் மற்றும் பல உலக அமைப்புகளான இந்த இது இவங்களுக்கெல்லாம் அது உள்ள ஆள் இருக்கும். அதன் மூலமாக ஒரு இன்ஃப்ளூயன்சர்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலைப்பாடும் அவங்களுக்கு இருக்கும். நல்லா இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுவாங்க. அந்த மாதிரி இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணும்போது அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அது நடக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்கும். இதெல்லாம் எதுக்காக செய்யணும்? பாகிஸ்தான் வந்து கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா பொருளாதாரத்திலையும் மற்ற பல விஷயத்திலுமே வீழ்ச்சி அடைந்து கொண்டு வரக்கூடிய நாடு. அந்த நாட்டுக்கு அவங்க சப்போர்ட் பண்றாங்கன்னா கண்டிப்பா இதுக்கு பின்னாடி இந்தியா தான் டார்கெட் அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே புரிய வரும். இது வந்து ஒரு அனுமானம் மட்டும் இல்லை. இதுதான் வந்து இப்ப பல பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, டேட்டா ஸ்டடீஸ் அப்படின்னாக்கா டேட்டா அனாலிசிஸ் ஒரு டேட்டா ஸ்டடினா ஏதோ நம்பரை வச்சு ஸ்டாட்டிஸ்டிக் மட்டும் இல்லை, என்னென்னலாம் உலக தலைவர்களோ இல்லை பணக்காரர்களோ இல்லை பல நிறுவனங்களோ என்ன பேசுறாங்க அப்படிங்கிறத வச்சு. அதே மாதிரி நீங்க இன்னொரு விஷயம் நம்ம என்ன பார்க்கலாம்னா, இவங்க பாருங்க கரெக்டா வந்து இந்த இஸ்ரேல் ஹமாஸ் வார் முடிய போகுது. அதே மாதிரி யுக்ரைன் அது ரஷ்யா வார் முடிய போகிறது. அடுத்தது எங்க ஆரம்பிக்கலாம்? அப்போனா என்ன அர்த்தம் அப்படின்னா, ஒரு 4-5 வருஷத்துக்கு முன்னாடி இதை பிளான் பண்ணிட்டாங்க அப்படிங்கிறது தான் முக்கியமான நமக்கு தெரியக்கூடிய தகவல். ஸோ இதுலேருந்து நம்ம எப்படி இந்தியா வந்து உள்ள வார் உள்ள போக போகுதா இல்லையா என்னங்கிறது நமக்கு ஒரு அனுமானமாக தெரியும். அதுக்கான இந்தியா என்னென்ன முன்னெடுப்புகளை செய்ய போறாங்க அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம்.
சரி, இதை தவிர இந்த பிரசல்ஸ்ல என்ன இருக்கு அப்படின்னா, இந்த யூரோப்பியன் யூனியன் இருக்கு இல்லைங்களா, அதனுடைய ஹெட் குவார்டர்ஸ் அங்கதான் இருக்கு, தலைமைச் செயலகம் அங்கதான் இருக்கு யூரோப்பியன் யூனியனோட. இதை தவிர அங்க வேற என்னென்னலாம் இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, யூரோப்பியன் பார்லிமெண்ட் அங்க இருக்கு, யூரோப்பியன் கவுன்சில் அங்க இருக்கு, யூரோப்பியன் கமிஷன் அங்க இருக்கு. இந்த மாதிரி எல்லாமே அந்த இடத்துல இருக்கு. இதை தவிர பல பன்னாட்டு நிறுவனங்கள் இருக்கு, அது அப்புறமா பார்க்கலாம். பிரசல்ஸ்ல வந்து இந்த யூரோப்பியன் யூனியனை சார்ந்த பல விஷயங்கள் அங்க இருக்கிறதுனால அங்க என்னென்னலாம் அவங்களுடைய முடிவுகள் எடுக்கிறாங்களோ அது உலகளாவில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். எந்த மாதிரி முடிவுகள்லாம் எடுப்பாங்க? பாலிசி டெசிஷன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அரசியல் சார்ந்த முடிவுகள் எடுக்கப்படும், வர்த்தகம் சார்ந்த முடிவுகள் எடுக்கப்படும், அதுக்கப்புறம் வந்து எந்த ஆட்சி அமையணுங்கிற முடிவுகள் எடுக்கப்படும், பொருளாதார ரீதியான முடிவுகள் எடுக்கப்படும். இது எல்லாமே மற்ற எல்லா நாடுகளிலுமே பாதிப்பு அடையும், பாதிக்கப்படும் அப்படிங்கிறதான் நிதர்சனமான உண்மை. சரி, இது ஒரு பக்கம் இருக்குங்களா. இந்த பெல்ஜியத்தை பார்த்தீங்கன்னா, இதை தவிர அங்க முக்கியமான இன்னொரு கூட்டம் ஒன்று இருக்கு. அது என்ன அப்படின்னா பெனிலெக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. பிஇ வந்து பெல்ஜியத்தை குறிக்கும், என்இங்கிறது வந்து நெதர்லாண்ட்ஸை குறிக்கும், எல்யூஎக்ஸ்ங்கிறது லக்சம்பர்க்கை குறிக்கும். அது புரிஞ்சுக்கணும். ஸோ இது எல்லாம் பக்கத்துல பக்கத்துல இருக்கும். பெல்ஜியம் இருக்கும், அதுக்கு மேல நெதர்லாண்ட்ஸ் இருக்கும், அதுக்கு வந்து கொஞ்சம் அதாவது ஈஸ்ட், சவுத் ஈஸ்ட்ல பாத்தீங்கன்னா லக்சம்பர்க் இருக்கும். அந்த லக்சம்பர்க்கு கீழே பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் சவுத்தில் பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் வெஸ்ட் சைடில் சுவிட்சர்லாண்டு இருக்கும். அதுவும் முக்கியமான கண்ட்ரி, நான் வரேன் அதுக்கும். அங்கே சுவிட்சர்லாண்டு இருக்கும். சுவிட்சர்லாண்டில் ஒட்டி வந்து இத்தாலி இருக்கும், அதுக்கு கீழே வந்து பிரான்ஸ் இருக்கும். அதுக்கப்புறம் அந்த லக்சம்பர்க்கு மேலேயும் பெல்ஜியத்துக்கு இது பக்கத்துலையும் பார்த்தீங்கன்னாக்கா ஜெர்மனி இருக்கும். இது எல்லாம் கூட்டு களவாணிகள் எல்லாமே. ஸோ இவங்களை எல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த யூரோப்பியன் யூனியன் யூரோப்பியன் யூனியன் சொல்லிட்டு உலகத்துல இவங்களுடைய ஆளுமை அப்படிங்கிறது, இவங்க என்ன சொல்றாங்களோ, என்ன நினைக்கிறாங்களோ, என்ன முன்னெடுத்து பண்றாங்களோ அதுல வந்து மற்ற நாடுகள் கண்டிப்பாக பாதிக்கப்படும். அதனால அவங்களுக்கு சில பாதிப்புகள் இருக்கத்தான். அதாவது என்ன, அவங்களுடைய ஆளுமை நம்ம மேல இருக்கும், மற்ற நாடுகள் மேல இருக்கும். சரி, நான் இந்த பிரசல்ஸ் எஃபெக்ட்ல வந்து இந்த வர்த்தகம் சார்ந்த தரக்கட்டுப்பாடு, அப்புறம் ஒழுங்கு கட்டுப்பாடு இதெல்லாம் சொன்னேன் இல்லைங்களா. இதெல்லாம் வந்து இந்தியா, சைனா போன்ற நாடுகளையும் அது பாதிக்குது. அதனால என்ன பண்ணுவாங்கன்னா, இதை வேற வழியே கிடையாது, அதெல்லாம் ஒத்துக்கணும். அதை ஒத்துக்காவிட்டால் சைனாவால் யூரோப்ல வியாபாரம் செய்ய முடியாது. அவங்களுடைய பொருட்கள் உற்பத்தி செஞ்சு இங்கே அனுப்ப முடியாது. நல்லா புரிஞ்சுக்கோங்க, இதை அனுப்பவே முடியாது. யூரோப்பியன் யூனியன்ல போடப்பட்ட கட்டுப்பாடுகளை மீறி எதுவும் நான் ஒத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கையெழுத்து போட்டால் தான் உங்களுக்கு வந்து ட்ரேட் ப்ராக்டிஸ் நடக்கும். அதே மாதிரிதான் இந்தியாவுக்கும். ஏதோ சில உடனே வந்து இது பண்ணிடாதீங்க. சில இடத்துல வந்து ரிலாக்ஸேஷன் இருக்கும். சில பொருட்கள் அவங்களால பண்ணவே முடியாது, இந்தியாவிலேருந்து தான் வாங்கி தான் ஆகணும், இல்லை சைனாலேருந்து தான் வாங்கி தான் ஆகணுங்கிற போது சில ரிலாக்ஸேஷன் தான் இருக்கும். ஆனால் ஓவரால் அந்த கட்டுப்பாடு இருக்கும். சரி, பெனிலக்ஸை பத்தி சொன்னேன் இல்லைங்களா, அதை தவிர அங்கே என்ன இருக்குன்னா நாட்டோனுடைய ஆஃபீஸ் பெல்ஜியம்ல இருக்கு. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்க மற்ற சில இந்த யுனைடெட் நேஷன்ஸினுடைய சில ஆஃபீஸ்கள் எல்லாமும் பெல்ஜியம் நாட்டில் இருக்கு. ஆக மொத்தம் என்ன பார்க்கறாங்க அப்படின்னா, இந்த நாட்டுல பெல்ஜிய நாட்டுல மட்டும், அதாவது பிரசில்ஸ் அது அந்த இடத்துல மட்டும் கிட்டத்தட்ட பிரசில்ஸ் வந்து கேபிட்டல் பெல்ஜியத்துக்கு, கிட்டத்தட்ட 180 அயல் நாட்டு தூதரக அலுவலகங்கள் அங்க இருக்கு. ஃபுல் ஃபிளட்ஜா இருக்கு. அதுல அவங்க என்ன சொல்றாங்கன்னா கிட்டத்தட்ட வந்து 2500ல இருந்து 3000 டிப்ளமேட்ஸ் அதிகாரிகள், பன்னாட்டு அதிகாரிகள் அங்க வேலை செய்யறாங்க. ஒரு மிகப்பெரிய ஆளுமையா போயிடுச்சு அந்த இடம். அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல அது. ஸோ இது என்ன ஆகுது அப்படின்னா, பெல்ஜியமும் பிரசல்ஸும் ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை உலக அளவில் உண்டு பண்ணியிருக்காங்க. இதைத்தான் ட்ரம்ப் கணிச்சு, இது பாருங்க, நல்லா கவனிங்க, அவர் பிசினஸ் மேன் அப்படிங்கிறதுக்கு வந்து ஒரு உதாரணம் இது. சரியான முறையில் அதை கணித்து யூரோப்பியன் யூனியன் மேல டாரிஃப் போட்டார். முதல்ல ஆகும்னு கத்துனாங்க, என்ன எங்க இல்லாம நாங்க இல்லாம நீ செஞ்சிடுவியா போயிடுவியா அப்படின்னா. ஒன்றும் இல்லை, இது டென்மார்க்கினுடைய கிரீன்லாண்டை எடுத்துக்கிறதுக்கு பார்த்துட்டு இருக்காரு, இன்னும் சொல்லிட்டு இருக்காரு அது வந்துடும், 51வது மாகாணமா கனடா வந்துடும் இப்பவும் சொல்லிட்டு இருக்காரு. நீங்க அவருடைய ட்ரூத் சோசியலை படிச்சீங்கன்னா, படிச்சுக்கிட்டே வந்தீங்கன்னா அப்பப்ப அப்பப்ப இது வரும் இந்த நியூஸ், கிரீன்லாண்ட் வந்து எப்போ வேணாலும் நம்ம எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி. ஸோ டென்மார்க் எல்லாரையும் ஆட்டி படைக்கிற அந்த யூரோப்பியன் யூனியனே ஒரு மாதிரி. அதனால என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, யூரோப்பியன் யூனியன் என்ன பண்ணிட்டாங்க, நாங்களும் வந்து ட்ரம்ப் மாதிரி வந்து ஒரு 90 நாட்களுக்கு வந்து இந்த டாரிஃப் எல்லாம் ஒதுக்கி வைக்கிறோம், இறங்கி வராங்க. நீ என்ன சொல்ற அப்பா, நீ என்ன சொல்றியோ நாங்க கேட்கறோங்கிற மாதிரி. அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த யூரோப்பியன் யூனியன் ஃபார்ம் பண்ணதே, அதை அமைத்ததே வந்து அமெரிக்காவை குழியில தள்ளணும்னு தான். இது ஒரு குயுக்தி. இங்க இருக்கிற அமெரிக்கால இருக்கிற பலர் வந்து ஆன்டி அமெரிக்கன். நம்ம நாட்டுல எப்படி ஆன்டி இந்தியன் இருக்காங்களோ அங்கேயும் ஆன்டி அமெரிக்கன்ஸ் இருக்காங்க போல. அதுதான் இந்த டீப் ஸ்டேட். ஏன்னா அவங்க கையில பவர் இல்லைன்னா அவங்க ஆன்டி கண்ட்ரி ஆயிடுவாங்க, அவ்வளவுதான். இங்கேயும் அப்படிதான் இருக்கு. இங்க வந்து ஒரு பர்டிகுலர் கட்சி வந்து தான் ஆட்சியில இல்லைன்னா உடனே இந்தியாவுக்கு எதிரான எல்லா முன்னெடுப்புகளையும் செய்வாங்க. அதே மாதிரிதான் அங்கேயும் டீப் ஸ்டேட் ஆட்சியில இல்லைன்னா அவங்க வந்து அமெரிக்காவுக்கு எதிரான எல்லா விஷயத்தையும் கையில எடுப்பாங்க. அதைத்தான் இப்ப ட்ரம்ப் சுட்டி காமிச்சு அவர் என்ன சொல்றாரு, இந்த யூரோப்பியன் யூனியனே வந்து அமெரிக்காவை அழிக்கிறதுக்காக ஏற்படுத்தப்பட்ட ஒரு கூட்டு களவாணி திட்டம், அதை நான் ஒழிக்க போறேன் அப்படின்னு சொல்றாரு. அதற்கு வந்து அதனாலதான் அவர் திருப்பி திருப்பி சொல்றாரு, MAGA, make America great again அப்படிங்கிறத கொண்டு வந்துட்டு இருக்காரு. ஸோ அதை புரிஞ்சுக்கிட்டு அவர் சில முன்னெடுப்புகளை செஞ்சுட்டு இருக்காரு. இதனால இப்ப என்ன ஆகுது அப்படின்னா, இது ஒரு பவர்ஃபுல் குரூப்பா இருந்ததுனால, அதாவது இந்த யூரோப்பியன் யூனியன், இந்த பிரசில்ஸ் எஃபெக்ட் இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது, குறிப்பா பிரசில்ஸ் அந்த அந்த சிட்டி, அந்த நகரம். அதனால என்ன பார்த்தீங்கன்னாக்கா உலகத்தில் இருக்கிற எல்லா லாபியிஸ்ட்னு சொல்லக்கூடிய, அதாவது ஏஜென்ட், நம்ம வந்து சிம்பிள் லாங்குவேஜில் சொல்லிடலாம், அவங்க வந்து ஸ்டைலிஷாக அது லாபியிஸ்ட்னு சொல்லுவாங்க. எல்லாம் அமெரிக்காலே லாபியிஸ்ட் இருக்காங்க. நீங்கள் கவர்மெண்ட்ல ஏதாவது வேலை ஆகணும் அப்படின்னா லாபியிஸ்ட் உங்களுக்கு வந்து ஃபிக்ஸ் பண்ணி தருவாங்க. எல்லா செனட்டரையும் கூப்பிட்டு அவங்களுக்குலாம் பணம் கொடுத்து இது பண்ணி எல்லாம் செஞ்சு, அதாவது பணம்னா எப்படி கொடுப்பாங்கன்னா அது பார்ட்டிக்கு எலெக்ஷனுக்குன்னு அந்த மாதிரி ஏதாவது கொடுப்பாங்க. பட் நிறைய பெனிஃபிட்ஸ் எல்லாமும் கொடுப்பாங்க. கொடுத்து அதுக்கு பேர் தான் லாபியிஸ்ட். அதுக்கான பிஆர்ஓ ஒர்க்கெல்லாம் பண்ணுவாங்க, பப்ளிக் ரிலேஷன் ஒர்க்கெல்லாம் பண்ணுவாங்க, பிஆர் ஒர்க்லாம் செஞ்சு அதை உங்களுடைய வேலையை செஞ்சு கொடுப்பாங்க. அது மாதிரி இருக்கும். அதுல வந்து அமெரிக்காவுக்கும் பெனிஃபிட் இருக்கணும். அந்த மாதிரி இருந்தால் தான். இல்லைன்னா முன்ன இருந்ததுன்னா டீப் ஸ்டேட்டுக்கும் சிஐஏக்கும் பெனிஃபிட் இருக்கணும். அந்த மாதிரி இருந்தால் தான் உண்டு. சரி, இப்போ வந்து இதை ஸோ லாபியிஸ்ட் எக்கச்சக்கமாக இருக்காங்களாம் இந்த பிரசல்ஸ் நாட்டில், சிட்டியில். அதை தவிர என்ன சொல்றாங்கன்னா மிக மிக முக்கியமானது ஜேர்னலிஸ்ட், எக்கச்சக்க ஜேர்னலிஸ்ட். இதை தவிர என்ன பண்றாங்கன்னா நிறைய எம்ப்ளாயிஸ், நல்ல சம்பளம் எல்லாருக்கும். இதை மாதிரிலாம் இருக்கும்போது இந்த பெல்ஜியத்துக்கு வந்து, அதாவது குறிப்பாக பிரசல்ஸுக்கு வந்து பன்னாட்டு தூதரகங்கள் இருக்குது, இந்த மாதிரி வேலைவாய்ப்புகள் இருக்குன்னா அவங்களுக்குலாம் சம்பளம் கொடுக்கறதுக்கு இதுக்கெல்லாம் அந்த நாட்டில் பணத்தை கொண்டு போய் அந்த சிட்டியில் கொண்டு போய் கொட்டுறாங்க. அதனால அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா Brussels economy is buzzing always அப்படிங்கிறாங்க. அதாவது பிரசிலினுடைய பொருளாதாரம் எந்நேரமும் அப்படியே நல்ல ஜோரா இருக்கு, பணம் கொட்டுதுங்க அப்படிங்கிறாங்க. ஸோ இந்த பிரசில் எஃபெக்டை பற்றி பார்த்தோம் இல்லையா? இதில் வந்து நான் சொன்ன இந்த பன்னாட்டு நிறுவனங்கள் எல்லா இடத்துலையும், யூரோப்பியன் யூனியனாக இருக்கட்டும், இந்த பிரசல்ஸ் எஃபெக்ட் வந்து எந்த அளவுக்கு இந்தியாவிலும் சில தாக்கங்களை உருவாக்கும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம் இதுல இருந்து. இது வந்து பிரசல்ஸ் எஃபெக்ட் ஆச்சுங்களா. இதுக்கு அடுத்தது ஒரு மிக மிக முக்கியமான இன்னொரு எஃபெக்ட் ஒன்று இருக்கு. அதை பற்றி அடுத்த வீடியோவில் உங்க கூட நான் ஷேர் பண்ணுறேன். இதெல்லாம் பல விஷயங்கள் நமக்கு தெரியவே மாட்டேங்குது. இப்போதான் ஒன்னொன்னா ஒன்னொன்னா தெரிய வருது எல்லாமே. ஆனால் இந்த பிரசல்ஸ் எஃபெக்ட் அப்படிங்கிறத பற்றி நான் பல ஒரு வருஷங்களுக்கு முன்னாடியே படிச்சிருக்கேன். பட் அதை அவ்வளோ சீரியஸாக நான் எடுத்துக்கல. இப்போதான் வந்து இந்த இந்தியா பக்கம் வந்ததுக்கு அப்புறமா தான் எனக்குமே இதனுடைய சீரியஸ்னஸ் புரிய ஆரம்பிச்சிருக்கு. ஸோ உங்கள் கருத்துக்களை பதிவிடவும். நன்றி, வணக்கம்.